ஜோதிகா ஓட்டிய பைக்கில் உட்கார நடிகை ஊர்வசி பயந்ததால் படப்பிடிப்பில் பரபரப்பு ஏற்பட்டது. குற்றம் கடிதல் படத்துக்கு பிறகு பிரம்மா இயக்கும் படம் magalir mattum. ஜோதிகா, ஊர்வசி, சரண்யா பொன்வண்ணன், பானுப்ரியா, நாசர், பாவல் உட்பட பலர் நடிக்கின்றனர். எஸ்.மணிகண்டன் ஒளிப்பதிவு செய்கிறார். ஜிப்ரான் இசையமைக்கிறார். படம் பற்றி இயக்குனர் பிரம்மா கூறும்போது, இந்த படத்தின் கதை ரெடியானதும் ஜோதிகாவுக்கு பொருத்தமானதாக இருந்ததால் அவரிடம் சொன்னேன். சில இடங்களில் சீரியஸாகவும் சில இடங்களில் சிரித்தும் கதை கேட்டார். இந்த படம் வரவேற்பை பெறும் என்று அப்போதே எனக்கு நம்பிக்கை வந்துவிட்டது. பிறகு சூர்யா சாரிடம் கதை சொன்னேன். அவருக்கும் பிடித்திருந்தது. நானே தயாரிக்கிறேன் என்றார். பெண்களுக்கு முக்கியத்துவம் உள்ள கதைதான் இது. magalir mattum டைட்டிலை கமல்ஹாசனிடம் பேசி சூர்யாவை வாங்கி கொடுத்தார். இது உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்ட கதைதான். ஆக்ரா ரோட்டில் ஜோதிகா புல்லட் ஓட்டும் காட்சியை எடுத்தோம். பின்னால் ஊர்வசியை உட்காரச் சொன்னோம். அவர் பயந்தார். எனக்கும் பைக்குக்கும் ராசியே கிடையாது என்று தயங்கினார். பிறகு சம்மதிக்க வைத்து யாருக்கும் தெரியாமல் கேமரா வைத்து லைவாக படமாக்கினோம். நடிகைகள் எல்லோரும் ஒன்று சேர்ந்தால் செட் பிக்னிக் மாதிரி இருக்கும் என்றார். Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.